ஈஸ்வரப்பற்றவர்கள் ஏற்கனவே ஒருநிலைப்படுத்தக்கூடிய செயல் பற்றி பல உபதேசங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். மீண்டும் இதில் அதை நினைவுபடுத்தி அதன் வரிசையிலே இன்றைய ஞானத்திற்கும் அன்று வாழ்ந்த சித்தர்கள் ஞானிகளுடைய ரிஷிகளுடைய ஞானத்திற்குண்டான ஒப்பீடுகளை அதை இரண்டும் ஒப்பிட்டு நாம் எந்த வளர்ச்சிக்கு செல்ல வேண்டும் என்று இந்த உபதேசத்திலே உணர்த்துகின்றார்கள். உடலுடன் இருக்கக்கூடிய மனிதனால் தான் நுண்ணிய காந்த ஈர்ப்பலையை வளர்த்துக் கொள்ள முடியும். ஏனென்றால் ஜீவ பிம்ப அந்த உடல் நமக்கு இந்த நீர் சக்தி உள்ள உடல் இருப்பதால் நாம் அந்த உணர்வலைகளை நுண்ணிய காந்த ஈர்ப்பை இந்த உடலிலிருந்து தான் வளர்த்துக் கொள்ள முடியும். உடல் இல்லாதவர்கள் வளர்த்துக் கொள்ள முடியாது. காரணம், இந்த உடலிலே பனிரெண்டு வகையான குண அமிலங்கள் உண்டு. ஆறு நல்ல குணங்கள், ஆறு தீமையான குணங்கள். இந்த மனித உடலுக்குள் உள்ள பனிரெண்டு வகை குண அமிலத்தையும் இவ்வுணர்வின் செயலையும் இவ்வெண்ண சுவாசத்தால் ஒருநிலைப்படுத்தும் பக்குவ மேம்பாட்டினால் ஞான ஈர்ப்பின் நுண்ணிய காந்த அலையின் வளர்ச்சி ஒளியை இவ்வுடல் முழுமைக்கும் ஈர்க்கவல்ல சக்தி முறையை வழிப்படுத்தும் செயல் உணர்ந்து நம் ஜெபநிலை இருக்கும் பக்குவம் தான் ஓம் என்ன நாதமுடன் ஈர்த்து வழிபெறுங்கள் என்னும் யான் சொல்லி வரும் நிலை. இந்த பனிரெண்டு வகையான குண அமிலத்தையும் கொண்டு அதை அனைத்துமே ஒருநிலைப்படுத்தக்கூடிய அந்த பக்குவத்தினால், ஏனென்றால் ஒன்று கொண்டு போர் செய்யக்கூடிய நினைவலைகள், உணர்வலைகள், ஈர்ப்பலைகளுக்கு நாம் செல்லுவிடக்கூடாது. கோபத்துக்கும் சரி, அன்புக்கும் சரி, ஆத்திரத்திற்கும் சரி, மகிழ்ச்சி கொண்ட உணர்வுக்கும் சரி, இப்படி சத்துரு மித்திர என்ற நிலையில் இல்லாதபடி அனைத்தையுமே ஒருங்கிணைக்கக்கூடிய நிலையைத்தான் இங்கே சுட்டி காட்டுகின்றார். அப்படி ஈர்க்கப்படக்கூடிய நிலையில் தான் அது ஒருநிலைப்படும். அந்த ஒருநிலைப்படக்கூடிய நிலைக்குத்தான் ஓம் என்று உயிரோடு ஒன்றக்கூடிய நிலை வந்துவிட்டால் அந்த கோபப்பட்டதையும் மகிழ்ச்சிப்பட்டதையும் ஆத்திரப்பட்டதையும் அன்பு பட்டதையும் அனைத்தையுமே அது ஒருங்கிணைத்து ஒருநிலைப்படுத்தக்கூடிய செயலாக வரும். அதைத்தான் இங்கே ஒருநிலை என்று சுட்டிக்காட்டுகின்றார். இந்த உடலுக்கு உணர்வும் உணர்வுடன் கூடிய அமிலங்களும் குண அமிலங்களும் வழிநடத்தும் என்ன சுவாசம் இருந்தால்தான் ஜீவசக்தியான நுண்ணிய காந்த அலையின் சக்தியை நாம் எடுக்க முடியும். ஆக இப்படி ஒருமித்த நிலையில் கொண்டு வந்தால்தான் நம்முடைய அந்த சுவாச நிலை சீரான நிலையில் கொண்டு சக்தி வாய்ந்ததை இருக்க முடியும். ஆகையால் இந்த இடத்தில் அந்த வினாவை எழுப்புகின்றார்கள். இதை பலமுறை உங்களிடம் சொல்லி உள்ளேன். இந்த உயிராத்மாவிற்கு சேமிக்கக்கூடிய சொத்து எது? ஆக உடலுக்கு என்று நாம் சுகத்திற்கு என்று இந்த வாழ்க்கைக்கு என்று எத்தனையோ சொத்துக்களை சுகங்களை அனுபவிக்க வேண்டும் என்று வீடு வாசல் எத்தனையோ வகையான நிலம் பணம் நமக்கு வேண்டிய வசதிகள் எல்லாமே நாம் சம்பாதிக்கின்றோம். அதையெல்லாம் சொத்து என்று சொல்லுகின்றோம். ஆனால் இந்த உடலுக்கு அது தேவைதான். ஆனால் இந்த உயிராத்மாவிற்கு அதுவெல்லாம் தேவையில்லை. அதை வைத்து ஒன்றும் செய்யவும் முடியாது. உடலுக்கு அது தேவை என்றால் இந்த உயிராத்மாவிற்கு எது? அதைத்தான் உயிராத்மாவிற்கு சேமிக்க வேண்டிய சொத்து எது என்பதை பல தடவை வினா எழுப்பியுள்ளேன். ஆக உயிராத்மாவிற்கு தேவையான சொத்தை சேமிக்க வேண்டாம். பலவான எண்ணத்தின் உணர்வின் உணர்ச்சி அலையின் வாழும் மனிதர்கள் அந்த ஞானத்தை நாம் பக்குவப்படுத்துதல் வேண்டும். காரணம், இந்த ஞானம் என்பது பொதுவானதுதான். கல்வியிலும் இருக்கின்றது, விஞ்ஞானத்திலும் இருக்கின்றது, கவி பாடுவதிலும் இருக்கின்றது, ஒவ்வொரு நுண்ணிய செயல்களிலும் இந்த ஞானம் இருக்கின்றது. ஞானம் இல்லாதபடி எந்த செயலும் இல்லை. ஆனாலும் பல காலமாக பல மேதைகள் புதிய புதிய செயல்முறைகளை கண்டுபிடித்து விஞ்ஞான செயலும் கல்வி ஞானமும் இன்னும் கவிதை மற்றும் எஸ்ஐ இசை எத்தனை நிலைகள் செயல்பட்டு வாழ்கின்றன. ஆனால் இந்த ஞானம் எத்தகையதை போன்றது? சித்தன் ஞானத்திற்கும் ரிஷிகளுடைய ஞானத்திற்கும் இந்த ஞானத்திற்கும் மாறுபாடு என்ன? சித்தனின் வளர்ச்சியும் ஞானம்தான், இவையும் ஞானம்தான். ஆனால் சூரியனின் ஒளி சக்தியினால், என்றால் சூரியனுடைய இயக்க சக்தியினால் தான் இந்த பூமியும் சுழல்கின்றது, இந்த பிரபஞ்சமே இயங்கிக் கொண்டுள்ளது. அந்த வளர்ச்சியினால் தான் சகலமும் இங்கே வாழ்ந்து கொண்டுள்ளது. இந்த பூமியின் வளர்ச்சி, பூமி அந்த சக்தியினை எடுத்து வளர்ந்து பலவாக உள்ளது. வளர்ந்துள்ள இயற்கையிலிருந்து அதிலுள்ள சத்து நமக்கு உகந்தது எது என்று அறிந்து அதன் பெருக்கத்தை உற்பத்தியாக்கி அதன் சுழற்சியின் செயலிலிருந்து மென்மேலும் புதிய புதிய படைப்புகளை ஒன்றுடன் ஒன்று கலந்து அதன் பலனை பெறுவது போன்ற ஞானம்தான் விஞ்ஞானமும் இன்றைய கல்வி ஞானமும் கவிஞானம் எல்லாமே. இன்றைக்கு நாம் சூரியனுடைய சக்தியிலிருந்து தான் சகலத்தையுமே விஞ்ஞானம் செயற்கை யுகத்திலும் சரி, எந்த வழிக்கு பகை பயன்படுத்துவதாக இருந்தாலும் சூரிய ஒளி சக்தியினால் உருவாக்கக்கூடிய இந்த பூமிக்குள் நிகழக்கூடிய உருவாக்கப்பட வேண்டிய உருவாக்கக்கூடிய உருவாக்கப்பட்டு கொண்டுள்ள உருவாகி கொண்டுள்ள இதைத்தான் எடுத்து விஞ்ஞானம் எதையுமே சாதிக்கின்றது. அது இல்லாதபடி எதையும் இவர்களால் சாதிக்க முடியாது. ஆனால் சித்தர்களோ ஞானிகளோ அவருடைய ஞானமோ இயற்கையில் பலவான நிலையில் இப்பலவற்றையும் கண்டு அவர்கள் இந்த இயற்கையுடைய செயல்கள் அனைத்துமே கண்டுணர்ந்து இவற்றிற்கு மேல் இவற்றையே வாழ வைக்கும், அதாவது இந்த சூரியனுக்கு வாழ வைக்கக்கூடிய சக்தி எது, இந்த பிரபஞ்சத்தை வாழ வைக்கக்கூடிய சக்தி எது என்று இந்த நுண்ணிய நிலைகளை அவர்கள் ஆய்ந்து அதை ஞானத்தால் பகுத்தறிந்து உண்மையை உணர்ந்து இந்நிலையின் வளர்ச்சியின் மூலத்தை அறிந்திட அந்த மூலத்துடன் சென்றடையும் நிலையில் கலந்தால்தான் இன்றைய படைப்பை போன்று பலவிதமான புதிய படைப்புகளை இயற்கையில் படைக்க ஆற்றலுக்கு வழிபெறச் செல்லுகின்றான் சித்தன். ஆக பொருளை வைத்து விஞ்ஞானம் காணுகின்றான் விஞ்ஞானி. ஆனால் அந்த பொருளுக்கே மூலம் என்ன, அந்த மூலத்தின் வளர்ச்சி என்ன, அந்த மூலத்தின் நோக்கம் என்ன, ஆக மூலத்தையே கண்டுணர்ந்து மூலத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து அந்த மூலத்தையே காத்து மூலத்தின் செயலாக படைப்பின் படைப்பினை வளர்க்கச் செய்கின்றான் என்பதுதான் சித்தர்கள் ஞானிகளுடைய செயல் என்பதை இங்கே நுண்ணிய நிலைகளை ஈஸ்வரப்பட்டு நமக்கு தெளிவாக்குகின்றார். இயற்கையில் விஞ்ஞானம் காணுகின்றான் மனிதன், அந்த இயற்கையையே வளரச் செய்கின்றான் சித்தனப்பா என்று சொல்லுகின்றான். ஆக காற்றிலும் நீரிலும் ஒளியிலும் உள்ள அமிலங்களைக் கொண்டு விஞ்ஞான சாதனையான அணுகுண்டையும் விஷவாயு குண்டுகளையும் இன்னும் எத்தனை அணு ஆயுதங்களையும் பலவாக இன்று மனிதன் படைக்கின்றான் அழிப்பதற்காக. ஆனால் இந்த நீரையும் காற்றையும் ஒளியையும் அந்த மனிதனால் விஞ்ஞானத்தால் படைக்க முடியுமா? இயற்கையில் விளைந்த ஒரு நாணல் புல்லை ஒரு காற்றும் நீரும் ஒளியும் இல்லாமல் விஞ்ஞானத்தால் படைக்க முடியுமா? முடியாது. ஆனால் காற்றையும் நீரையும் ஒளியையும் படைத்தவனும் மனிதனே, நம்மை போன்ற மனிதனே. தன்னை போன்ற மனிதன் தான் சித்தனாகுமானான், ரிஷியாகுமானான், சப்த ரிஷியாகனான், சகலத்தையும் படைக்கும் ஆற்றலின் ஒளி காந்த சக்தியாகுமானான். அத்தகைய ஞானத்தின் படைப்பு தானப்பா நீயும் நானும் என்று ஈஸ்வரப்பட்டு இங்கே நம்மை தெளிவாக்கி, நாம் வளர்ச்சியின் பாதையில் நாம் வந்தாலும் கூட நாம் எந்த வகையில எதனுடைய அடிப்படையில எதனுடைய மூலக்கூறுகள் கொண்டு நாம் படைப்பாக உருப்பெற்றோம். அதைத்தான் இந்த படைப்பு தான் நீயும் நானும். அப்படி படைத்தவன் நம்மை போன்ற மனிதன் தான் சப்த ரிஷியாக அவன் இந்த நிலைகளை செய்தான். அது அத்த ஞானத்தை பெறவல்ல. அதை பெறக்கூடிய தகுதிக்கு ஜீவ துடிப்பு கொண்ட இந்த சுவாசத்தை நீ பயன்படுத்தி எந்த ஞானத்தையும் பெறக்கூடிய சக்தியாக ஞானிகள், சித்தர்கள், மகர்ஷிகள் சென்ற பாதையில் நீ செல்ல வேண்டும் அப்பா என்பதை இந்த உபதேச வாயிலாக நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள் ஈஸ்வரப்பட்டவர்கள்.